வல்லமையுள்ள தேவனாகிய Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக செப்பனியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். நம் தேவனாகிய கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறாராம். ஆண்டவர் நம் நடுவிலே உலாவ விரும்புகிறார், நடுவிலே இருக்க விரும்புகிறார். நாம் அவரை சூழ்ந்து அவரை சார்ந்து கொள்ள கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அதைத்தான் செய்தார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வரும் பொழுது அவர் நடுவிலே எனக்கு ஒரு கூடாரத்தை போடு என்றுதான் ஆண்டவர் சொன்னார். ஆனால் அந்த ஜனங்கள் அதனுடைய மேன்மையை புரிந்து கொள்ளவில்லை, அதனுடைய வல்லமையை புரிந்து கொள்ளவில்லை, தேவன் நடுவில் இருப்பதனால் உண்டாகிற மகிமையை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் பாவத்திற்கும் உலக காரியங்களுக்கும் தங்களுடைய சரீர தேவைகளுக்கும் தான் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். நடந்தது என்ன? கர்த்தர் அந்த கூடாரத்தை பெயர்த்து அந்த பாளையத்திற்கு புறம்பே தள்ளி போட்டிருப்பா. நான் வல்லமையுள்ள தேவன், இவர்கள் எல்லாம் தாறுமாறான வாழ்க்கை வாழ்கிறார்கள், எனக்கு பிரியமான காரியங்கள் அங்கு இல்லை, இதனால் என்னுடைய வல்லமை அவர்களை பட்சித்து போட்டுவிடக் கூடாது என்று சொல்லி அங்கே தள்ளி போட வைக்கிறார். மோசேக்கு பெரிய துக்கம். பல லட்சக்கணக்கான ஜனங்களை நடத்தி வர முடியாத பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். எகிப்தின் அடிமைத்தனத்தின் நுகத்தை முறித்திருக்கிறார். செங்கடலை இரண்டாக பிளந்து கொடுத்திருக்கிறார். எவ்வளவு மகத்தான காரியங்களை செய்த தேவன் நம்முடைய நடுவில் இருப்பது எவ்வளவு மேன்மையான ஒன்று. இந்த ஜனங்கள் இப்படி பண்ணிவிட்டார்கள் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட கெஞ்சும் பொழுது ஆண்டவர் அதற்காக இறங்கவில்லை. மாறாக நான் உன் கூட இருப்பேன் என்று சமூகம் உங்களுக்கு முன்பாக சொல்லலாம் சொல்லுகிறார். யோசித்து பாருங்கள். ஆண்டவர் நம்முடைய நடுவில் நம்முடைய குடும்பத்திலே உலாவ விட்டால் அங்கு தேவையில்லாத வேதனையான பலவீனமான காரியங்கள் தான் இருக்கும். சூரிய குடும்பத்தை குறித்து நாம் படித்திருப்போம். சூரியன் நடுவில் இருக்கிறது, பிரகாசமாய் வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அதனுடைய ஈர்ப்பு விசையை பார்ப்போமானால் அவ்வளவு பயங்கரமானது. அதை சுற்றிலும் தான் கோள்கள் சுற்றி வரும். தன்னுடைய ஈர்ப்பு விசையினால் அவைகளை அத்தனையும் கட்டுப்படுத்துகிறது. ஒருவேளை சூரியன் அதிலே நடுவில் இருந்து அதை கட்டுப்படுத்தாவிட்டால் கோள்கள் எல்லாம் ஒவ்வொரு பக்கமா, ஏன் பூமி, சந்திரன் எல்லாமே, செவ்வாய், புதன் எல்லாமே ஒவ்வொரு பக்கமோ எப்பவுமே ஒன்றுமில்லாமல் போயிருக்கும். அவைகளெல்லாம் என் தேவன் தொங்க விட்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் சூரியனை மையமாக வைத்து வெளிச்சத்தை கொடுக்கும்படியாக மட்டுமல்ல, அது நடுவில் இருக்கிறபடியினாலே இன்னைக்கு முழு உலகமும் கட்டுப்பாட்டுக்குள் கர்த்தர் தம்முடைய பாதைக்குள் நடத்தும்படியாய் அதை ஏற்படுத்தி இருக்கிறார். அவனமாகவே சூரியனை காட்டிலும் வல்லமை மிக்கவர், சூரியனை காட்டிலும் பிரகாசம் மிக்கவர், சூரியனை காட்டிலும் மகிமை பொருந்தினவர். நம் நடுவில் இருந்தார்னா நம்முடைய வாழ்க்கையில எங்கே இருள் இருக்க முடியும்? அவைகள் அகன்று விடும், பலவீனங்கள் மறைந்து விடும், நன்மைகள் தொடர ஆரம்பித்து விடுவோம். தேவன் நியமித்த பாதை நாம் ஓட முடியும். தேவன் சொன்னதை நாம் செய்ய முடியும். அவர் நம்மை ரட்சிக்கிறவர். அவர் நம்மில் சந்தோஷமாய் களிகூற விரும்புகிறார். ஆனால் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை சற்று யோசித்து பார்ப்போம். ஆண்டவரை நம்முடைய மையமாக வைத்து, முன்பாக வைத்து, மேன்மையாக வைத்து, முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய வேலைகளை தொடங்குகிறோமா? காரியங்களை செய்கிறோமா?
இல்லை கடைசியாக அடி உதைப்பட்டு எல்லாவற்றையும் இழந்து கைவிடப்பட்ட நிலையிலே ஆண்டவரேன்னு சொல்லி கதறுகிறோமா? இன்னைக்கு அந்த சிஸ்டத்தை கொஞ்சம் மாத்திக்குவோம். நம்முடைய ஆவிக்குரிய குடும்பத்துல இன்னைக்கு நம்முடைய ஆண்டவர் மையமாக நடுவாக இருந்து செயல்பட விரும்புகிறார், காரியங்கள் நடத்த விரும்புகிறார். அர்ப்பணிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக இந்த தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட அப்பா, நீர் எங்கள் நடுவிலே உலாவ விரும்புகிறீர், நடுவிலே இருக்கும்படியா விரும்புகிறீர். தேவனாய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார் சொன்னது போல என் குடும்ப வாழ்க்கையில எவ்வளவோ போராட்டங்களை சந்திக்கிற குடும்பங்களை பார்க்கிறோம், எவ்வளவோ சமாதான குறைவை பார்க்கிறோம், வீட்டில் எவ்வளவோ பலவீனங்களை பார்க்கிறோம். அப்பா, நிம்மதி எங்கே கிடைக்கும் சொல்லி அங்கலாய்த்து அலைந்து திரிகிற கூட்டங்கள் பெருகிக் கொண்டே இருக்க இந்த நாட்கள்ல நீர் எங்களோடு கூட இருந்து எங்களோடு உலாவி எங்கள் தேவனாய் இருந்து நாங்கள் உம்முடைய ஜனங்களாய் பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர் அப்பா. உம்முடைய வார்த்தை சொல்கிறது. அதே வண்ணமாய் இந்த நாளில் எங்கள் வாழ்க்கையிலே எங்கள் குடும்பத்திலே நீரே மையமாக நீரே நடுவாக இருந்து காரியங்களை நடத்தும்படி எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் என் தேவன் நடுவாக இருந்து நீர் வல்லமையுள்ள காரியங்களை இந்த நாளிலே செய்யும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய வெளிச்சம் குடும்பங்களுக்குள் உதிக்கட்டும், உம்முடைய மகிமை பிரகாசிக்கட்டும். ஒவ்வொரு இடங்களிலும் இந்த நாளிலும் ஒரு வித்தியாசமான காரியத்தை ஏற்படுத்தி நீர் கூட இருக்கிறதை காண்பிப்பீராக. செய்வதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதி கனமை உமக்கு செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனாகிய கர்த்தர் நம் நடுவில் இருக்கும் பொழுது சகலமும் நன்மையானவைகளாகவே நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.